வணக்கம் நேயர்களே, நாம் அந்த பதிவில் பார்க்க போகிறது நார்மல் கானுக்கும், அதாவது நார்மலாக இருக்கிற மக்காச்சோளத்துக்கும் கால்நடைக்கு பயன்படுத்தக்கூடிய ஆப்பிரிக்கன் டால் மெய்ஸ், இது இரண்டுக்கும் உண்டான வேறுபாடை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம நார்மல் கானுக்கும் இந்த silage யூஸ் பண்ற ஆப்பிரிக்கன் டால் மெய்ஸுக்கும் இதுக்கு உண்டான வேறுபாடு சிம்பிளா ஒரு நாலே ஸ்டெப்புங்க. அதாவது இந்த நார்மல் கார்னுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுல புரோட்டீன் கண்டென்ட் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஆவரேஜா முன்ன பொண்ணுங்க இந்த ரேஞ்சுக்கு தான் அந்த கிரீன் பயோமாஸ் அந்த புரோட்டீன் கண்டென்ட் இதுல இருக்குங்க. அடுத்ததா இந்த ஆப்பிரிக்கன் டால் மெய்ஸ்ல பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் அளவுக்கு புரோட்டீன் கண்டென்ட் இருக்குங்க. இரண்டாவதா இதனோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஒன்பது அடி எட்டு அடி உயரம் வரைக்கும் தான் நார்மல் மெய்ஸ் வந்து அதனோட ஹைட் ரேஞ்ச் வருங்க. ஆனா African tall maize height range பார்த்தீங்க அப்படின்னா அது பன்னிரெண்டு அடி உயரம் கூட நம்மளுக்கு சாலிடா வந்துருங்க. மூணாவதா இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு முறை அறுவடை திறன் தாங்க. அதனால இந்த ரெண்டுக்குமே இந்த மூணாவது இருக்கிற இந்த வேறுபாடு ஈக்குவல் தாங்க. அடுத்ததா நாலாவதா இருக்கிற அந்த வேறுபாடு என்ன அப்படின்னா இதுல அதிகப்படியான கிரீன் ஈல்டு கிடைச்சிருங்க. ஏன்னா இது ஹைட் லெவல், அதாவது யூனிஃபார்மா பாத்தீங்கன்னா இது கிட்ட கிட்ட வச்சுக்கலாங்க ஆப்பிரிக்கன் டால் மெய்ஸ். ஆனா இந்த நார்மல் மெய்ஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஹாப் ஈல்டு வேணும். அதாவது அந்த நம்மளுக்கு தேவையான மக்காச்சோள ஈல்டு வேணும் அப்படின்றதுனால அதுக்கு ஒரு ரேஞ்ச், அதாவது ஒன்றடிக்கு ஒரு அடி இந்த ரேஞ்சில் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவோம். ஆனா அதுக்கு ஒண்ணுக்கு அரை டிஸ்டன்ஸ் இருந்தா போதுங்க ஆப்பிரிக்கன் டால் மெய்ஸுக்கு. அதனால இந்த மாதிரி இருந்தா ஒரு முறை அறுவடை இருந்தாலும் பரவாயில்ல. இந்த இரண்டுக்கும் உண்டானது இரண்டுக்குமே டிஃபரன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஆப்பிரிக்கன் டால் மெய்ஸ் தான் அதிகப்படியான ஈல்டு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஐந்தாவது ஒரு சின்ன டிஃபரன்ஸ் என்னன்னா அது ஆப்பிரிக்கன் டால் மெய்ஸ் வந்து நார்மல் மெய்ஸோட இது கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். அதனோட அந்த கிரீன் ஈல்டு, அதாவது அந்த சாப்பில் கட் பண்ணி கொடுக்கும்போது இது ஜென்ரலா சைலேஜுக்கு உகந்ததுங்க. டைரக்டாவும் சரி நீங்க கட் பண்ணி சாப் பண்ணி நீங்க டைரக்டா இமிடியட்டாவும் கொடுத்துக்கலாம், இல்ல ஸ்டோர் பண்ணி வச்சு silage மேக்கிங்காகவும் இந்த ஆப்பிரிக்கன் டைல் டால் மெய்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பதிவுல இந்த இரண்டுக்கு உண்டான வேறுபாடு பார்த்தது இல்லாத கால்நடை தீவனத்துக்கு எது பரவாயில்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஆப்பிரிக்கன் டால் மெய்ஸ் பரவாயில்லைங்க. விதை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்றதும் பாத்தீங்கன்னா அது நாற்பது ரூபாய்க்கு உள்ளதாங்க ஒரு கிலோ ஆப்பிரிக்கன் டால் மெய்ஸ். ஆனா இந்த நார்மல் மெய்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹைபிரிட் நிறைய வந்து கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கேஜே பார்த்தீங்கன்னா எட்நூறு ரூபாய்க்கு மேலே தாங்க நாலு கிலோ அஞ்சு கிலோ பேக்கெட் இருக்கிறது. குறைஞ்சபட்சம் அந்த மீடியமாக இருக்கிறதுக்கு விதை கூட அந்த ரேஞ்சு தான். இதெல்லாம் நம்ம நார்மல் மெய்ஸை நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஃபீல்டில் இருக்கிற விதையை எடுத்து திரும்ப போடும்போது கூட ஹைபிரிட்லேருந்து வர்றது அந்த அளவுக்கு முளைப்பு திறன் வராதுங்க. நன்றி.